Rajinikanth உக்கும் ஒரு மிகப்பெரிய மோதலை ஏற்படுகிறது. பெரிய அதிகாரியாக வருகிற, அதாவது தலைமை அதிகாரியாக வருகிற அமிதாப் பச்சன் Rajinikanth கிட்ட உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறார், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Vettaiyan படத்தின் முன்னோட்ட விமர்சனம். எப்பவுமே ரஜினி படத்துக்கு, விஜய் படத்துக்கு, அஜித் படத்துக்கு, கமல் படத்துக்கு நம்ம முன்னோட்டத்துக்கு விமர்சனம் கொடுப்பது வழக்கம். முன்னோட்டம் என்பது என்ன? இப்போ பேப்பர்லாம் வருது இல்லையா, வீக்லிஸு, டெய்லிஸு, இதெல்லாம் பொட்டி கடையில் விற்பாங்க. பொட்டி கடையில் போஸ்டர் தொங்கும். அந்த போஸ்டரை பார்த்து அந்த போஸ்டரில் இன்ஸ்பயர் ஆகி தான் அந்த புக்கையோ நாளிதழையோ வாங்குவாங்க. அந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு எப்படி சுவரொட்டியோ போஸ்டரோ அதுபோலத்தான் படங்களுக்கு ட்ரெய்லர். Vettaiyan trailer வழக்கம் போல் சூப்பர் ஸ்டார் படத்தினுடைய ட்ரெய்லர் மாதிரியே இருந்துச்சு. என்ன, இந்த படம் சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு படமாக இருந்தாலும் அநீதியை நீதியால் நிலைநாட்டுவோம், அருமையான வசனம். இந்த வசனம் எங்கே கேட்ட மாதிரி இருக்கு தெரியுமா? பல்லாண்டு வாழ்க, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நடித்த படம். அதில் வந்து கொலை கைதிகள், கொடூரமான கொலை கைதிகள் நாலு பேரை தண்டனை கொடுப்பாரு நீதிபதி. அப்போது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போய், இவங்களை நான் அன்பால் திருத்துறேன், நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து திருத்துவார். அதே மாதிரி இன்னைக்கு என்கவுண்டர் என்பது ஒரு வாடிக்கையாகிவிட்டது. சமீபத்தில் கூட சென்னையில் மூணு ரவுடிகள் என்கவுண்டர்கள் செய்யப்பட்டார்கள். சினிமாவிலே ஒரு வசனம் வரும், நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டீங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், டேய் நான் இப்போ நினச்சாலும் உன்னை கொல்ல முடியும், ஏன்னா நான் சுட்டா என்கவுண்டர், நீ செஞ்சால் அது கொலை அப்படிம்பார். அதாவது காவல்துறையினருக்கே கொடுக்கப்பட்ட ஒரு லைசன்ஸ் தான் என்கவுண்டர். வேற வழி இல்லை. போலீஸாரனை போட்டு சுடு சுடு சுடுறான், அடிக்கிறான், கொல்றான்னா அந்த உயர் அதிகாரி ஷூட் அட் சைட் அப்படின்றவார், போட்டு தள்ளிடுவாங்க. இதுதான் என்கவுண்டர். இந்த படத்தில் எடுத்த உடனே கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், யாரை கைது செய்யுங்கிறத சைலண்ட்டாக விட்டுருவாங்க. அது வந்து டெக்னிக். அப்போ சொல்லுவார், யாராக இருந்தாலும் அவனை பிடிச்சிடணும், அவனை ஒழிச்சே தரணும், என்கவுண்டர் பண்ணுங்கன்னு போலீஸ் உயர் அதிகாரி சொல்கிறாரு. அப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்கிறார், இல்லை சார், நான் அவனை உயிரோட பிடிக்கிறேன், அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறார். அங்கே தான் பல்லாண்டு வாழ்க எம்ஜிஆர் ரஜினி ரூபத்தில் வர்றார். என்கவுண்டர் பண்ணாதீங்க, நான் அவனை திருத்தி அவனை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். என்கவுண்டர் தேவையில்லை, அதாவது மனசு திருந்த வேண்டும்.
உடல் இப்போ ஒருத்தனை சுட்டு கொல்றதுனா என்ன பிரயோஜனம்? அதே சமயத்தில் அவன் சுட்டுக் கொல்லுற பதிலாக அவனை மனசை திருத்தினா எப்படி இருக்கும்? அதான் படத்தினுடைய கதை. அது ஏற்கனவே ஜெய்பீம் படத்தில் ஒரு புதுமையான புரட்சி கருத்தை சொல்லியிருப்பார் தேச ஞானவேல். அந்த அடிப்படையில் தேச ஞானவேல் படத்தை பார்த்த பிறகு தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth இந்த படத்தை பார்த்து கதை கட்டிருக்காரு. கமர்ஷியலாக இருக்கட்டும்னு சொல்லியிருக்காரு. சரியான கமர்ஷியல் படத்தில் ட்ரெய்லரில் காதலே கிடையாது, ஒன்லி ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டு, சும்மா அதிரி புதிரி சண்டை காட்சிகள் அள்ளி தெளித்திருக்கிறார். அதே போல் இசையமைத்திருக்கிறார் அனிருத்து. ஏற்கனவே அவர் ஜெயிலர் படத்தில் Rajinikanth உடைய பாராட்டை பெற்றவர். அதே போல் எஸ் ஆர் கதர் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் தேச ஞானவேல். இந்த படத்தை லைக்கா புரொடக்ஷன் தயாரித்திருக்கிறார். லைக்கா புரொடக்ஷன் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணிபுரிகிறார் தமிழ் குமரன். ஏற்கனவே இந்தியன் டூ படத்தில் கையை சுட்டு கொண்டார்கள் லைக்கா புரொடக்ஷன்ஸ். மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி இருந்தது அந்த படம். அந்த படத்திலிருந்து மீள்வதற்கு விடாமுயற்சி மற்றும் வேட்டையனை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக Vettaiyan இந்தியன் டூ படத்தினுடைய நஷ்டத்தை சரிக்கட்டும் என்று நம்பலாம். ஏன்னா வெளிநாட்டிலே நானூறு கோடி ரூபா வசூலிச்சுட்டு சென்சார் அதிகாரி பார்த்தவங்க சூப்பராக இருக்குது படம், ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட் மூவின்னு சொல்லிட்டாங்க. படத்தில் வசனங்கள் வந்து மிக அருமையான வசனங்கள். அதாவது அருமையான வசனங்கள்னால் புரியாத வசனங்கள் அல்ல, எளிமையான வசனங்கள். அதில் Rajinikanth பேசும்போது கைத்தட்டல் அல்லோ அல்லுன்னு அள்ள போகுது. முன்னோட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாங் பிட்டு கூட போடலை, வேறு யாருடைய தலையும் காட்டலை. ஒரு துணையடியை தான் முதல்ல வந்து எல்லாரும் விலகி போங்க விலகி போங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ் அதிகாரிகளுடைய உரையாடல் தான் படத்தில் அந்த முன்னோட்டத்தில் வந்திருக்கு. அடுத்தடுத்த முன்னோட்டங்களில் வருமா என்னமான்னு தெரியல. ஆனால் முன்னோட்டம் ஒரு ஆக்ஷன் பேக் மூவிங்கிறத வேட்டைன்னு நிரூபிச்சிருக்கு. நான் ஒரே ஒரு சஸ்பென்ஸ் சொல்கிறேன். வேட்டைன்னு ஒரு டைட்டில் இருக்குல்ல, இந்த முன்னோட்டத்தில் வர்ற டைட்டிலை ஜூம் பண்ணி பாருங்கள். அதாவது லென்ஸ் வச்சு பாருங்கள். அதில் ஒரு புதுமையான விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது. நான் இப்போ அதை சொன்னேன்னா பிரளயமாயிரும். அதெல்லாம் நான் சொல்லலை. நீங்கள் உங்கள்கிட்ட லென்ஸ் இருக்கு இல்லையா? லென்ஸுனால் நம்ம சின்ன சின்ன வயசில் அந்த லென்ஸை வச்சு தான் படம் போட்டு பார்ப்போம். அந்த லென்ஸை வச்சு லைட் அடிச்சா எரிஞ்சிடும் தாழ்லாம். அந்த லென்ஸை வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Rajinikanth சொல்லக்கூடிய சாத்வீகமான அஹிம்சை நெறிமுறைகளை இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் பிரகாஷ் ராஜ் அமிதாப் பச்சனுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் சரியாக ஒட்டலை. ஏன்னா அமிதாப் பச்சனுடைய குரல் அப்படின்னு கரகரன்னு இருக்கும். அதனால் அமிதாப் பச்சனையே மறுபடியும் பேச வைத்து ஏ ஒன் டெக்னிக்கலை பயன்படுத்தி அந்த வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பிரமாதமாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. படத்தில் ரெண்டு பாடல்கள் வந்து விட்டன, அருமையான பாடல்கள். அதே மாதிரி இந்த படத்தில் Manju warrier, அதாவது கேரளாவின் சாவித்திரின்னு சொல்லலாம், அவங்க Rajinikanth உடைய ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அமிதாப் பச்சன் முப்பத்தி நாலு வருடங்களுக்கு அப்புறம் இந்திய சூப்பர் ஸ்டாரும் தென்னக சூப்பர் ஸ்டாரும் இணைகிறார்கள் இந்த படத்தில். என்கவுண்டரு பண்ணணும்னு சொல்லக்கூடிய உயரதிகாரியாக அமிதாப் பச்சன் வருகிறார். இல்லை சார், நான் உங்களை திருப்பி அவங்கள திருத்தி அவங்கள பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் படத்தினுடைய சப்ஜெக்டே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பகத் பாசில் ஒரு அருமையான வேடம். அந்த வேடம் என்னன்னு முன்னோட்டத்தில் சொல்லலை. ஆனால் ராணா டகுபதி வில்லன் என்பதை ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். அதனால் ராணா டகுபதி இப்போ இதுக்கு முன்னால் ஜெயிலர் படத்துலையும் மலையாளத்துலேருந்து ஒரு ஆள், கன்னடத்துலேருந்து ஒரு ஆள், தெலுங்குலேருந்து ஒரு ஆள், இந்தியிலேருந்து ஒரு ஆள் போட்டாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த படத்துலையும் பேன் இண்டியா மூவியாக காட்டணுங்கிறதுக்காக தெலுங்கர்கள் இந்த படத்தை பார்க்கணும், கன்னடர்கள் பார்க்கணும், மலையாளிகள் பார்க்கணும், தமிழர்கள் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த படத்தை ஐந்து மொழிகளில் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அக்டோபர் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. நவராத்திரி விழா நாட்களை உள்ளடக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக வந்து அந்த அத்தனை மாணவர்களும் இந்த படத்தை பார்ப்பாங்க, குடும்பத்தோடு பார்ப்பாங்க. எப்பவும் குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு என்னென்னா, அன்னைக்கு பையனுக்கு லீவாக இருக்கணும், பசங்களுக்கு லீவாக இருக்கணும். அப்போ தான் பசங்களையும் சினிமா கூப்பிட்டுருவாங்க. Rajinikanth படத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே குழந்தைகள் அதை விரும்பி பார்க்கும். ஏன்னா அந்த பாட்டை ரெண்டே நாளில் அவங்க மனப்பாடம் பண்ணி அவன் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி இது குழந்தைகளுக்கான படம், குழந்தைகள் விஷயமும் படத்தில் இருக்குது. நிச்சயமாக Rajinikanth எல்லா படத்துலையும் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான விஷயங்களை வைப்பார். இதுலேயும் தேச ஞானவேல் வச்சிருக்காரு நம்பலாம். படம் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுது, ரெண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் ஓடுது. யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, சென்சார் சர்டிஃபிகேட்டு. ப அதாவது செ பத்து நாட்களுக்கு முன்னாலேயே சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி தயாராக இருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு இந்த படத்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தை வாங்கி தமிழ்நாட்டில் வெளியிட போகிறது Red Giant Movies, Sun Pictures இது கைகோர்த்துருக்காங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ்னாலே உங்களுக்கு வந்து கன்ஃபர்ம்டு சக்ஸஸ் அப்படின்னு அர்த்தம். அது கமலஹாசனே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ஜெயிலருக்கு ஒரு வெளிநாட்டுக்கார் வாங்கி கொடுத்தாங்க சன் பிக்சர்ஸ். அதே மாதிரி இந்த படமும் நல்ல ப பயங்கர வசூலில் அள்ளி தெளிக்கும்னு நம்பலாம். ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர் வந்து எண்ணூற்றி ஐம்பது கோடி வசூல் பண்ணிருக்கு. இந்த படம் ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணணும்னு ரசிகர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார்.
பிரைம் மினிஸ்டர் மோடி Rajinikanth உடைய உடல் நலத்தை பற்றி விசாரிச்சிருக்காரு. மாண்புமிகு தமிழக அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அப் அப்போலோ மருத்துவமனையை தொடர்பு கொண்டு எப்படி இருக்கார் ரஜினிங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சொக்கலிங்கம் போய் பார்த்து வந்திருக்காரு. கண்ணு விழிச்சு பேசியிருக்காரு. தமிழ்நாடு பூரா உங்களை பற்றி தான் பேசுகிறாங்க, உங்கள் உடல்நலத்தை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு சொன்னதுக்கு நீங்களே உங்கள் நம்ம செய்தியை மக்களுக்கு சொல்லிடுங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காரு Rajinikanth. ஸோ Rajinikanth பேசுவதற்கான தகுதியை பெற்றுவிட்டார். இன்னைக்கு க மகாலய மகாலய அமாவாசை, அதனால் நாளை அல்லது நாளை மறுநாள் வீட்டுக்கு வந்துடுவார். அவருக்கு Rajinikanth இன்னும் மேன்மேலும் உடலம் பெற்று எப்படியும் அவர் வந்து இனிமேல் ஷூட்டிங் போகிறதுக்கு நாலு வாரம் ஆகுன்ட்டாங்க டாக்டர். ஏன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டண்ட் வச்சதுனால மூன்று அல்லது நாலு வாரங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஓய்வில் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே மூ நாலு வாரம் கழித்து அவர் ஷூட்டிங் போவார். அப்போது அந்த வெற்றி செய்தியை, வசூல் செய்தியை Rajinikanth உக்கு ப பரிசாக வழங்குவதற்கு த ரசிகர்கள் ஆவலோடு இருக்கிறார்கள்ங்கிறது தான் செய்தி. சரஸ்வதி பூஜைக்கு படம் ரிலீஸ் ஆனாலும் Rajinikanth ரசிகர்களுக்கு ரஜினி படம் வெளியாகிற அன்னைக்கு தான் தீபாவளி, அன்னைக்கு தான் பொங்கல் என்று எல்லோருமே சொல்வார்கள். எனவே தீபாவளின்னு ஒரு பத்து நாள் இருபது நாள் கழித்து வந்தாலும் Rajinikanth படம் வெளியாகிற Vettaiyan ரிலீஸ் தேதி தான் Rajinikanth ரசிகர்களுக்கு தீபாவளி. பல படங்களில் கதாநாயகன் நடித்த ரீத்தியா சிங் இந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக வர்றாரு. இந்த படத்தில் அமிதாப் பச்சனுக்கும் Rajinikanth உக்கும் ஒரு மிகப்பெரிய மோதலை ஏற்படுகிறது. பெரிய அதிகாரியாக வருகிற, அதாவது தலைமை அதிகாரியாக வருகிற அமிதாப் பச்சன் Rajinikanth கிட்ட உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் எங்கே என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் சரி அங்கேயும் நான் போலீஸ்காரனாக தான் இருப்பேன், என் க க பார்வையிலேருந்து அவன் தப்ப முடியாங்கிறது. ஆக இது வந்து என்கவுண்டர் செய்ய சொல்கிற உயர் அதிகாரிக்கும் என்கவுண்டர் வேண்டாம் என்று சொல்கிற ஒரு அதிகாரிக்கும் நடக்கிற மோதல் தான் படத்தினுடைய கதை. இந்த முதல் முறையாக இப்போ எல்லா படத்தினுடைய ட்ரெய்லர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் சீன் போடுவாங்க, ஒரு சாங் போடுவாங்க, ரெண்டு ரெண்டு வரி போடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபிலிம் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு தேசே ஞானவேல்.